வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான உறவுகள் ஏதாவது ஒரு கட்டத்துல உங்களை வேணான்னு உதறி தள்ளிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உறவுகள் கிட்ட கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்படி நடந்துக்கணும், அவங்களுக்கு சரியான பதிலடிய நாம எப்படி கொடுக்கணுங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. சோ நம்மளோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த வீடியோ பதிவு ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில தான் இந்த வார்த்தையை நான் சொல்றேங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களை வேணாம் அப்படின்னு உதறி தள்ளிட்டு ஒரு சில உறவுகள் போயிட்டாங்க அப்படின்னா கையெடுத்து கும்பிட்டு ஐயா சாமி நீ போனதே நல்லதுன்னு நினைச்சிட்டு வந்துருங்க. ஏன்னா நீங்க இழந்த அந்த உறவு இருக்கு பாத்தீங்களா, அது பொய்யான உண்மை. ஆனா அவங்க இழந்த உறவு இருக்கு பாத்தீங்களா, அது உண்மையான உங்களை இழந்துட்டாங்க. சோ இழப்பு யாருக்குன்னா அவங்களுக்கு தானே தவிர உங்களுக்கு கிடையாது. அட சாமி இப்பவாது அவங்களுடைய ஒரிஜினல் முகம் நமக்கு தெரிஞ்சுதே அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டே இருங்க. அதே மாதிரி இந்த உலகம் இருக்கு பாத்தீங்களா, இந்த உலகத்துல எல்லா விஷயத்தையுமே கடந்து போக கத்துக்கோங்க. ஏன்னா இந்த உலகம் ஒரு மாயை. இந்த மாயமான உலகத்துல நமக்கு நடந்த எல்லா காயத்துக்கும் நாம நியாயம் தேடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் நாம நிம்மதியை தொலைச்சிட்டு அழிஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சோ அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு போறதுதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அதே மாதிரி இந்த உலகம் இருக்கு பாத்தீங்களா, இது நிரந்தரம் இல்லாதது. அதே மாதிரி சுயநலம் வாய்ந்தது. இந்த உலகத்துல இங்க யாரும் யாருக்காகவும் கிடையாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, உனக்கெல்லாம் பொழைக்க தெரியல அப்படின்னு. அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அடுத்தவனை ஏமாத்த தெரியல அப்படிங்கிறது தான் நாசுக்கா சொல்லுவாங்க. யாராவது உங்ககிட்ட வந்து உனக்கெல்லாம் பொழைக்க தெரியல அப்படின்னு சொன்னாங்கன்னா, என் அடுத்தவங்களை ஏமாத்தி அப்படி ஒரு பொழப்பு எனக்கு தேவையே இல்லைன்னு அவங்களுக்கு பதிலடி கொடுத்துட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வர்றதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி நாம சிரிக்கணும்னு நினைக்கக்கூடிய உறவுகள் இருப்பாங்க. அவங்க முன்னாடி உங்களுக்கு சிரிப்பே வரலனா கூட சிரிச்சிருங்க. நாம அழுகணும்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க முன்னாடி உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அழுகை வந்தாலும் சரி, அவங்க முன்னாடி மட்டும் அழுதுறாதீங்க, அவங்க ஜெயிச்ச மாதிரி ஆகிடும். சோ நம்மளுடைய வாழ்க்கையில நாம எப்படி இருக்கணும் அப்படிங்கறத நாம தான் டிசைட் பண்ணணும். அதே மாதிரிங்க வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, உங்களுடைய வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் தோல்வியே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க தோத்து போயிட்டீங்கன்னு அர்த்தமே கிடையாது. நீங்க தோல்வியை கடந்து போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தது வெற்றி தான் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. சோ நீங்க முயற்சி பண்றீங்க, அதனால உங்களுக்கு தோல்வி கிடைக்குது. இங்க நிறைய பேர் முயற்சி பண்ணாமலே உட்கார்ந்துட்டு அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. சோ அதுக்காகலாம் வந்து அவங்களுடைய மோசமான வாழ்க்கையை நம்ம வாழ்க்கையோட கம்பேர் பண்ண முடியாது. சோ நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு தோல்வி வருது அப்படின்னா நாம ஏதோ ஒரு விஷயத்த ட்ரை பண்றோம் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. சோ அதுக்காகலாம் நீங்க வெக்ஸாயி உட்கார்ந்துடாதீங்க. உங்களுடைய முயற்சியை என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க. நம்மளால ஒரு காரியம் ஆகணும், இல்ல நம்மளால ஒரு பயன் யாருக்காவது ஆகணும் அப்படின்னா, நீ நல்லவன், வல்லவன், பொறுமையானவன், ரொம்ப நல்ல கேரக்டர் அப்படின்னு நம்மளை பத்தி புகழ்ந்து புகழ்ந்து பேசுவாங்க. சோ நம்மளால எந்த ஒரு காரியமும் அவங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா, இவன் கெட்டவன், இவனை பத்தி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஒதுக்கி தள்ளிட்டு போகக்கூடிய உலகம் தான் இது. சோ இங்க யாருக்காகவும் நீங்க கிடையாது, உங்களுக்காகத்தான் நீங்க அப்படின்னு உங்களை உதறி தள்ளிட்டு போனவங்களெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதீங்க. சோ உங்களுடைய வாழ்க்கைய நீங்க ஆரம்பிங்க, வாழ்றதுக்கு ஆரம்பிங்க. அதே மாதிரிங்க ஒரு இடத்துல நம்ம நிராகரிக்கப்படுறோம், நம்ம வேணாம் அப்படின்னு நம்மளை உதறி தள்ளிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்து கவலைப்படாதீங்க, வீழ்ந்து போயிடாதீங்க. ஏன்னா ஒருத்த உங்களை தூக்கி எறிகிறான் அப்படின்னா கட்டாயமா இங்க கடவுள் உங்களை தாங்கி பிடிக்கிறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். சோ இவங்களை ஒரு இடத்துல நிராகரிக்கிறாங்க அப்படின்னா அதுக்காகலாம் கலங்கி போய் உட்கார்ந்து இருக்காதீங்க. கடவுளே உங்களுக்கு துணையா இருக்கிறாருங்கிறத மறந்துடாதீங்க. சோ அதே மாதிரிங்க நம்மளை விட்டு எல்லாருமே விலகி போறதுக்கு நாம தான் விலகி போறதுக்கு நாம தான் மிகப்பெரிய காரணம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஏன்னா நாம ஒரு விஷயத்த கரெக்டா பண்றோம் அப்படின்னாவே கட்டாயமா நம்மள கூட இருக்கிறவங்க தன்னால விலகி போய்கிட்டே இருப்பாங்க. சோ அதனால நம்ம கூட நாம சரியான விஷயத்த சரியான முறையில நாம வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம், நம்மளுடைய வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம கூட இருக்கிறவங்க ஒண்ணும் பொறாமப்படுவாங்க, இல்ல அவங்க கிட்ட வெட்டி நியாயம் பேச முடியலையே அப்படின்னு நம்மளை விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ அதுக்காகலாம் வருத்தப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி போங்க. இன்னும் முக்கியமா சொல்ல போனா உங்களை விட்டு விலகி போன எல்லாருமே மறுபடியும் உங்ககிட்ட திரும்பி வந்தா உங்களை தொட முடியாத அளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய தூரத்துக்கு நீங்க போகணும், மிகப்பெரிய வளர்ச்சி அடையணும், அந்த நிலாவை போல. மறந்துடாதீங்க. சோ விட்டு விலகினவங்களா மறுபடியும் உங்க கூட பேச முடியாதா அப்படின்னு ஏங்கக்கூடிய அளவுல உங்களுடைய வளர்ச்சி மிக பிரம்மாண்டமா இருக்கணுங்க. அதை மட்டும் மறந்துடாதீங்க. சோ நாம தேவைப்படாத வரைக்கும் நம்மள ஒதுக்கி வைப்பாங்க. நாம தேவைன்னு வந்துட்டா நம்மளை பத்தியே நம்ம கிட்ட வந்து புகழ்ந்து புகழ்ந்து பேசுவாங்க. சோ யாராவது உங்ககிட்ட சம்பந்தமே இல்லாத வந்து புகழ்ந்து பேசுறாங்க அப்படின்னா கட்டாயமா அது காரணம் இல்லாம எந்த விஷயமும் நடக்காது. கட்டாயமா உங்களால அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவைகள் ஆகணும். ஏன்னா இங்க காரணம் இல்லாமல் காக்கை கூட கத்தாது அப்படிங்கறத மறந்துடாதீங்க. அதே மாதிரி நம்மள வேணாம்னு ஒதுக்குனவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எப்போதுமே நாம தேவை அப்படின்னு வரும்போது நீங்க அவங்கள வேணான்னு முடிவெடுங்க. கட்டாயமா அவங்க வாழக்கூடிய வாழ்க்கையே அவங்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை கத்துக் கொடுக்கும். உங்களுடைய மதிப்பு தெரியாம ஒரு சிலர் உங்களை விட்டுட்டு போறாங்க அப்படின்னா அவங்களுக்காகலாம் உங்களுடைய கண்ணீரை சிந்தி வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய கண்ணீருக்கான மதிப்பு தெரிஞ்ச யாருமே உங்களை அழவிட மாட்டாங்க. சோ அவங்க உங்களுக்கான உறவே கிடையாது அப்படிங்கறத நீங்க வந்து இதை ஏத்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நீங்க போறதுதான் புத்திசாலித்தனம். சோ இந்த வீடியோ பதிவு கட்டாயமா உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு, இல்ல என்னுடைய வாழ்க்கையிலயும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.